இந்திய மாநிலங்களில் பெஸ்ட் முதல்வர்களில் டாப் டென் வரிசையில் இடம் பிடித்த தமிழக முதல்வர் Stalin உக்கு பாராட்டுகள் குவிந்த வண்ணம் உள்ளன. வாங்க, அது என்ன தகவல் என்று விரிவாக பார்க்கலாம். நாட்டின் பெஸ்ட் முதல்வர்கள் டாப் இடத்தில் யோகி, இரண்டாம் இடத்தில் கெஜ்ரிவால். அப்போ Stalin எங்கே? நாட்டிலேயே சிறந்த முதல்வர்கள் யார் என்ற கேள்விக்கு பொதுமக்கள் அளித்த பதில் என்ன என்றால், இதில் முதலிடத்தில் இருக்கும் முதல்வர் யார் என்பது குறித்து சர்வே ஒன்று வெளியாகியுள்ளது. நமது நாட்டில் Loksaba தேர்தலுக்கு இன்னும் சில காலமே இருக்கும் நிலையில் அதற்கான நடவடிக்கைகளை அனைத்து அரசியல் கட்சிகளும் ஆரம்பித்து விட்டன. கூட்டணி தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தை தீவிரமாக நடந்து வருகிறது. இந்த சூழலில் பிரபல ஆங்கில ஊடகமான India டுடே இந்த Loksaba தேர்தல் தொடர்பாக சர்வே ஒன்றை வெளியிட்டுள்ளது. மேலும் அதில் நாட்டில் பெஸ்ட் முதல்வர் யார் என்பது குறித்து லிஸ்டையும் வெளியிட்டுள்ளது. உத்தரப்பிரதேச முதல்வர் Yogi adityanath டிஜிட்டல் உலகில் புதிய மைல்கல்லை எட்டினார். அதாவது எக்ஸ் தளத்தில் இப்போது அதிக ஃபாலோவர்ஸ்களை கொண்ட ஆக்டிவ் அரசியல்வாதிகள் Modi மற்றும் அமித்ஷா முதல் இரண்டு இடங்களில் உள்ளனர். அவர்களுக்கு பிறகு மூன்றாவது இடத்திற்கு Yogi adityanath வந்துள்ளார். அதேபோல அவரது செல்வாக்கு என்பது சமூக வலைதளங்களுடன் நின்றுவிடவில்லை. India Today mood of the the nation கருத்து கணிப்பில் தொடர்ச்சியாக எட்டாவது முறையாக நாட்டின் சிறந்த முதல்வர்கள் பட்டியலில் முதலிடத்தில் இருக்கிறார். நாட்டின் சிறந்த முதல்வர் யார் என்ற கேள்விக்கு சுமார் நாற்பத்தி ஆறு புள்ளி மூன்று சதவிகிதம் பேர் அவரை தேர்ந்தெடுத்துள்ளனர். கடந்த ஆகஸ்ட் மாதம் நடந்த இதே சர்வேயில் யோகி ஆதித்யநாத்திற்கு நாற்பத்தி மூன்று சதவீதம் ஆதரவு இருந்த நிலையில் இப்போது அது நாற்பத்தி ஆறாக மேலும் அதிகரித்துள்ளது. அவருக்கும் அடுத்த இடத்தில் உள்ள கெஜ்ரிவாலுக்கு உள்ள இடைவெளி தான் அவரது ஆதிக்கத்தை காட்டுவதாக இருக்கிறது. arvindkejriwal இரண்டாவது இடம் பிடித்தாலும் பத்தொன்பது புள்ளி ஆறு சதவீதம் பேர் மட்டுமே அவரை தேர்வு செய்துள்ளனர். தொடர்ந்து Mamta எட்டு புள்ளி நாலு சதவீத வாக்குடன் மூன்றாவது இடத்தில் இருக்கும் நிலையில் ஐந்து புள்ளி ஐந்து சதவீதம் ஆதரவுடன் தமிழக முதல்வர் Stalin நான்காவது இடத்தில் இருக்கிறார். தொடர்ந்து நவீன் பட்நாயக் மூன்று சதவீதம், சித்தராமையா ரெண்டு புள்ளி மூன்று சதவீதம், ஹேமந்த் பிஸ்வா சர்மா இரண்டு புள்ளி இரண்டு சதவீதம், ஏகநாத் ஷிண்டே இரண்டு சதவீதம், உத்தரகாண்ட் முதல்வர் புஷ்கர் சிங் தாமி ஜீரோ புள்ளி ஐந்து சதவீதம், குஜராத் முதல்வர் பூபேந்திர சிங் ஜீரோ புள்ளி நான்கு சதவீதம் ஆகியோர் இடங்களை பிடித்துள்ளனர். இந்த நிலையில்தான் இதுவரை யாரும் கண்டிராத இடத்தை எல்லாம் வெற்றி பெறும் எங்கள் வெற்றி நாயகன் என்று திமுக தொண்டர்கள் சந்தோஷத்தில் துள்ளி குதித்து மகிழ்ச்சியாக இருந்து வருகின்றன. சரி, இந்த செய்தி பற்றிய உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.